ஒரு அழகான கதையை படித்தேன். தந்தை இரண்டு பாத்திரங்களில் மகளுக்காக கஞ்சியை நிரப்பி ஒரு பாத்திரத்தை தட்டில் ஒரு முட்டையை வைத்திருந்தார். மகளை கூப்பிட்டு, இதில் இரண்டை எதை எடுத்துக்கொள்கிறாயோ எடுத்துக்கொள் என்றார். கஞ்சி பாத்திரத்தை தட்டை மூடி வைத்திருந்த அந்த முட்டையோடு கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டாள். தந்தை முட்டை இல்லாமல் வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தை எடுத்தார். ஆனால் அவருடைய கஞ்சியில் இரண்டு முட்டைகள் கஞ்சிக்கு உள்ளாக இருந்தன. மகள் இதை பார்த்து சற்று ஏமாற்றமடைந்தாள். அப்பா, எனக்கு ஒரு முட்டை தானே கிடைத்தது என்று. தந்தை சொன்னார், எப்பொழுதும் கண்ணால் காண்பதை வைத்தே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள், அதற்கான பாடம் இது என்றார். அடுத்த நாள் அதைப் போலவே இரண்டு பாத்திரங்கள், இரண்டும் தட்டை வைத்து மூடப்பட்டிருந்தன. ஒரு தட்டின் மேலே முட்டை இருந்தது. இப்பொழுது மகள் சற்று சாமர்த்தியமானாள். நேற்று தானே ஏமாந்து போனோம் என்று முட்டை வைக்கப்படாத பாத்திரத்தை எடுத்தாள். அதிலே கைகளில் துளாவி பார்க்கிறாள். கஞ்சியிலே முட்டை இல்லை. தந்தையின் பாத்திரத்தில்தான் முட்டை இருந்தது. இப்பொழுது சொன்னார், அனுபவங்கள் மட்டுமே வாழ்க்கையில் பாடத்தை தருவதில்லை, அது கூட சில நேரங்களில் நம்மை ஏமாற்றி விடுகிறது என்பதை கூட மனதில் வைத்து கொண்டு வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்றார். சரி என்று மகளும் ஒத்துக்கொண்டாள். அடுத்த நாள் மீண்டும் ஒரு பாடத்தை மகளுக்கு கற்பிக்க வேண்டுமே. இரண்டு பாத்திரங்கள், இரண்டிலும் கஞ்சி நிரப்பப்பட்டிருந்தது, தட்டு போட்டு மூடப்பட்டிருந்தன. வழக்கம் போலவே ஒரு பாத்திரத்தின் தட்டின் மேலே முட்டை இருந்தது. இப்பொழுது மகள் என்ன செய்வாள்? எதை எடுப்பது? முட்டை இருப்பதை எடுத்தால் உள்ளே முட்டை இருப்பதில்லை. முட்டை இல்லாத பாத்திரத்தை எடுத்தால் நேற்று ஏமாற்றம் அடைந்தாள். இப்பொழுது அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். அப்பா, நம் வீட்டிற்கு நீங்கள் தான் பெரியவர், உழைத்து ஓடாய் தேய்கிறீர், எங்களுடைய நலனுக்காக நீங்கள் அக்கறை கொள்கிறீர், அதனால் நீங்களே உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை எனக்கு தாருங்கள் என்றாள். தந்தை இப்பொழுது முட்டை தட்டின் மேலே இருந்த அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டார். ஆக அவருக்கு ஒரு முட்டை கிடைத்தது. தட்டின் மேலே முட்டை இல்லாத பாத்திரத்தை விட்டு கொடுத்தார். அவளுக்கு கஞ்சிக்கு உள்ளாக இரண்டு முட்டைகள் கிடைத்தன. முதல் நாள் போல அவர் தந்தைக்கு கிடைத்ததே அப்படி. இப்பொழுது பாடத்தை சொன்னார். ஒரு பாடத்தை புரிந்து கொள், நீ யாருக்கு அடுத்தவர்களுக்காக நன்மை நினைக்கிறாயோ அப்பொழுது உனக்கு தேவையானவை தானாக கிடைத்துவிடும். அது மட்டுமல்ல, விட்டு கொடுத்து நீங்கள் முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற அந்த பண்பாடை கற்றுக்கொண்டால் இறுதியாக மிஞ்சுவது நமக்கு என்று நினைக்கக்கூடாது. அதில் சுவாரஸ்யம் நிறைந்த சம்பவங்கள் கூட நடக்கலாம். அது இப்படித்தான் என்று உதாரணத்தை சொன்னார். சாதாரண முட்டை பாத்திரம் கஞ்சி நிகழ்வு நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நல்லதை அடுத்தவர்களுக்காக நீங்கள் நினைக்க ஆரம்பித்தால், கொடுக்க ஆரம்பித்தால் அல்லது செய்ய ஆரம்பித்தால் பன்மடங்கு அது ஈர்ப்பு சக்தியின் அடிப்படையிலே பிரபஞ்சம் மீண்டும் கொண்டு வந்து உங்களிடமே கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி.